வணக்கம். வன்னியநாதபுரம் கோனேட்டி கிணறு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு எல்லையம்மன், காளியம்மன், நாகலாமன், கிருஷ்ணாம்மன் கோவில்களில் மூன்றாம் ஆண்டு கும்பாபிஷேக ஆண்டு விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த மிட்டாளம் ஊராட்சி வன்னியநாதபுரம் கோனேட்டி கிணறு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு எல்லையம்மன், காளியம்மன், நாகலாம்மன், கிருஷ்ணாம்மன் கோவில்களில் மூன்றாம் ஆண்டு கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதையொட்டி அனைத்து கோவில்களிலும் அம்மன்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. மேலும் அம்மனுக்கு சிறப்பு மலர் அலங்காரம் செய்யப்பட்டது. ஆடுகள், கோழிகள் பலியிட்டு நேர்த்திக்கடனும் செலுத்தினார்கள். ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு மகா அன்னதானமும் வழங்கப்பட்டது. இரவு வான வேடிக்கையும் நடைபெற்றது. திருப்பத்தூர், வேலூர், ஆம்பூர், வாணியம்பாடி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் கர்நாடகா, ஆந்திரா, வெளி மாநிலங்களில் இருந்தும் மிட்டாளம், வன்னியநாதபுரம், குட்டக்கிந்தூர், பைரப்பள்ளி, மேல் மிட்டாளம், பந்தேரப்பள்ளி உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார்கள். விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் ஜெயராமன், புஷ்பா, சரவணன், நாகரத்னம், யஷ்வந்த் குமார் ஆகியோர் செய்திருந்தார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆம்பூர் திருமலை மற்றும் ஐயம்மாள்.
வணக்கம். வன்னியநாத பேச சரவணன். நான் பிறந்த ஊர் தமிழ்நாடு, இருக்கிறது பெங்களூரு. நான் நினச்சது நிறைவேறுது. நல்ல மாதிரியாக செல்வாக்கு கொடுக்குறாங்க. வருஷம் வருஷம் வருஷமாக வந்துட்டு ஆடு வெட்டி அன்னதானம் பண்ணிட்டு போகிறேன். இங்கே அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் ஆயிரக்கணக்கான ஜனங்க வந்து சாப்பிட்டு போகிறாங்க. வெள் ஆடிக்க வெள்ளிக்கிழமை ஃபுல்லு பவர் பவர்ஃபுல்லான வெள்ளிக்கிழமை நல்லா நினச்சது நெ நிறைவேறுது. அவங்கவுங்களுக்கு குழந்தை பாக்கியமோ அவங்க கஷ்டம் குறை என்னென்ன இருக்குது எல்லாம் நிறைவேறுது. நான் நினச்சதெல்லாம் நான் இது இந்த வருஷம் நான் பூஜை பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல. திடீர்னு பார்த்தா இவ்வளோன்னு நடந்துச்சு. என்னோடய சக்தி உள்ள இந்த அம்மா சக்தி கொடுக்குது. நான் பண்ணுறதுக்கு நான் ரெடி. எல்லாருக்கும் அந்த அம்மா அருள் அருள் கொடுக்குறா. நீங்களும் வாங்க அக்கம் பக்கம் ஜனங்கள்லாம். அமாவாசை பூஜை இருக்குது, பௌர்ணமி பூஜை இருக்குது, வெள்ளிக்கிழமை பூஜை இருக்குது, செவ்வாய்க்கிழமை முக்கியமான அமாவாசை பௌர்ணமி முக்கியமான பூஜைங்க இருக்குது. நான் வரலைன்னா கூட இங்கே ஐயர் இருக்கிறாங்க, அங்கே கோயில் இங்கே ஜெய ஜெயராமன்ட்டு இருக்கிறாங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. அக்கம் பக்கம் ஆடு வெட்டி கோழி வெட்டி அன்னதானம் போடுறவங்க அவங்க இஷ்டப்பட்டதெல்லாம் பண்ணலாம். எந்த தண்ணிக்கு பஞ்சம் இல்லை. எல்லாத்துக்கும் சுற்று பக்கம் எல்லாரும் ஹெல்ப் பண்ணுறாங்க. வெளியே தெரியலனா கூட ஆம்பூரில் வன்னியநாதபுரம், மிட்டாளம், குருநெட்டுக்கிற பக்கத்தில் இந்த அம்மன், காளியம்மன், விட்டவந்த எல்லையம்மன், நாகலையம்மன், சரவணன்.
ஆம்பூர் அடுத்த வன்னியநாதபுரம் வன்னியநாத கிராமத்தில் காடு வனத்திலே குடிக்கொண்டு இருக்கின்ற காளியம்மன், அந்த அம்மனை வழிபடுத்தினால் உங்கள் குறைகள் எல்லாம் நீங்கும். அமாவாசை பூஜை, பௌர்ணமி பூஜை நடக்கிறது. இந்த பூஜையில் நீங்கள் கலந்து கொண்டால் பிள்ளை பாக்கியம், பில்லி சூனியம் அகற்றும். இது எல்லாம் நீங்க நீங்கள் அமாவாசை பூஜையில் கலந்து கொண்டால் உங்கள் குறைகள் எல்லாம் தீரும். இங்கே குடிக்கொண்டு வாழ்ந்திருக்கின்ற கோனேட்டி காளியம்மன், அந்த அம்மனை தரிசிக்க வாருங்கள், வந்து தரிசிங்கள். இங்கே குடிக்கொண்டு இருக்கின்ற அம்மன் பெயர்கள் எல்லாம் எல்லையம்மன், நாகலம்மன், கல்குண்டிலே உருவாகி இருக்கின்ற கல் சிலையாக இருக்கின்ற நாகலம்மன். இவையெல்லாம் அமாவாசை பூஜையில் நீங்கள் கலந்து கொண்டால், நீ வழிபடுத்தினால் உங்களுக்கு நன்மைகள் எல்லாம் உண்டாகுது. இந்த காளியம்மன், இங்கு குடிக்கொண்டு இருக்கின்ற காளியம்மன் முன்னோர்கள் பெரியோர்கள் வாழ்ந்த காலம் நூறு வருடங்களுக்கு முன்பாக வாழ் குடிக்கொண்டு இருக்கின்றார் காளியம்மன். இங்கு எல்லையம்மனாக உருவாகி இருக்கிறது. மூணு வருடங்களாக உருவாகி இங்கே பூஜை நடக்கிறது.
வேறு என்னென்ன
காளியம்மன், வெட்டுவான எல்லையம்மன், நாகலம்மன். இந்த மூன்று வருடங்களாக விமர்சனமாக பூஜை நடக்கிறது. அமாவாசை பூஜை, பௌர்ணமி பூஜை. இதில் கலந்து கொண்டால் உங்கள் குறைகள் தீரும். நைட்டு ஆறு மணிலேருந்து எட்டு வரைக்கும் அமாவாசை பூஜை. அம்மா ப பௌர்ணமி பூஜை வந்து பகல் பன்னிரெண்டுலேருந்து சாயந்தரமாக நான் மாலை ஆறு மணி வரையிலும்.
வேறு எந்தெந்த ஊர்லேருந்து வராங்க ஜனங்க?
இது தீராத நோய் என்று வந்த பெங்களூர்லேருந்து ஒரு வந்தாங்க. அவங்களுடைய குறை என்ன என்றால் எங்களுக்கு பில்லி சூனியம் தொல்லை அப்படின்னு வந்தாங்க. அந்த அம்மாவை தரிசித்து ஒரு முறை வந்தாங்க. மறு மறு மறுமுறை எங்களுக்கு அந்த வினையெல்லாம் தீர்ந்தது என்று வந்து இங்கே தரிசித்துட்டு போகிறாங்க பெங்களூர்லேருந்து. மீண்டும் கிருஷ்ணகிரிலேருந்து ஒரு குடும்பம் வந்து கேட்டாங்க, இந்த இடத்துல நாங்கள் கேள்விப்பட்டு வந்தோம் அப்படின்ட்டு. இந்த அம்மாவுடைய சக்தியை பார்த்து மறுபடியும் மீண்டும் நாங்கள் வரோன்னு சொல்லியிருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க.
வேறு எல்லாம் எங்கெங்கே எந்தெந்த ஊர்லேருந்து வராங்க?
ஆம்பூர் ஆம்பூர்லேருந்து வராங்க. ஆம்பூர் டவுன் ஏரியாவிலேருந்து வராங்க. இந்த பக்கம் சென்னையிலேருந்து கூட வராங்க. சென்னையிலேருந்து வராங்கனாக்கா இங்கே சொந்தக்காரங்க சொல்லி அடுத்து அப்படியே நம்ம வன்னியநாதபுரம் கிராமம், அடுத்த மிட்டாளம் மிட்டாளம் பந்தாரப்பள்ளி, இப்படி கூர்மாபாளையம், இந்த சைடு குடியாத்தம், இந்த பக்கம் இந்த பகுதியிலேருந்து கேள்விப்பட்டு வந்திருக்கிறாங்க.
மாதனூர்,
அவங்க குறையெல்லாம் தீர்ந்தது. மீண்டும் வரு வந்த ஜனங்கள் வந்து போயிட்டு போய் கொண்டு தான் இருக்கிறார்கள்.
மாதனூர், ஒடுக்கூர்,
மாதனூர், ஒடுக்கத்தூர் இந்த ஊரெல்லாம் சேர்ந்தவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சவங்கெல்லாம் வந்து இந்த இடத்துல இவ்வளோ சக்தி இருக்குதுன்னு வந்திருக்கிறாங்க.
வேலூர், வேலூர்,
வேலூர், செதுவாலை, வாணியம்பாடி இந்த ஊரெல்லாம் தெரிஞ்சு வந்திருக்கிறாங்க.
வாணியம்பாடி, சுற்றுப்பட்டாரம், சுற்றுப்பட்டாரம்.
இப்போ இது மாதிரி வச்சுங்களேன், இது எதுக்காக இந்த இந்த பொங்கல் மூணாம் வெள்ளி முன்னிட்டா
ஆடி
ஆடி வெள்ளி மூணாம் வெள்ளி வருடம் வருடம் தவறாமல் மூணாவது வெள்ளி மூணாவது வெள்ளி நடக்குது.
சுற்றி கிளம்பி மூணு
கோயில் கும்பாபிஷேகம் மூணாவது வருஷம் இது.
மூணாவது வருஷம்.
உங்கள் பேர்?
என் பேர் வன்னியநாதபுரம் வி ஜெயராமன்.
நாங்கள் பெங்களூரில் பெங்களூரில் இருக்கிறது. இங்கே ப வரம்பா இதில் வில்லேஜில் இருக்கிறது. அங்கத்துலேருந்து வந்திருக்கிறோம். இது மூணாவது வருஷம். நான் வேண்டிருந்து இடம் வாங்கி வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டேன். ஏந்தினதெல்லாம் ந நிறைவேற்றிக்குது அம்மான்னு. அதனால இங்கே வந்திருக்கிறேன். இது மூணாவது வருஷமாக வந்து சாமிக்கு அன்னதானம்லாம் பண்ணிவிட்டு இப்போது கிளம்பின்னு இருக்கிறேன் பெங்களூர் பக்கம்.
தமிழ்
ನಾವು ಇದು ಕೊ ತೆಮ್ ಫಸ್ಟು ತಮಿಳ್ಯಾ.
பெங்களூர்லேருந்து வந்து
நாங்கள் இங்கே பெங்களூர்லேருந்து, என் பேர் ராமாஞ்சம்மா. எங்கள் கோயில் அம்மன் கோயில் இருக்குதுன்னு கேள்விப்பட்டு வந்திருக்கிறோம்.
கன்னடம்.
இப்போ கன்னடாலேருந்து பேசுகிறேன். ನಾವಿಲ್ಲಿ ದೇವಸ್ಥಾನ ಇದೆ ಅಂತ ಬಂದಿದ್ದೀರಿ. ನಮ್ಮದು ಬೆಂಗಳೂರು, ಬೆಂಗಳೂರು ಗ್ರಾಮಾಂತರ. ಇಲ್ಲಿ ಏನು ತಿಳ್ಕೊಂಡ್ರೇನೋ ಆಗುತ್ತೆ ಅಂತ ಹೇಳಿದ್ರು ನಮ್ಮ ಬೀಗರು. ಅದರಿಂದ ನಾವು ಇಲ್ಲಿಗೆ ಬಂದಿದ್ದೀರಿ. ಮೂರು ವರ್ಷದಿಂದ ಬರ್ತಾಯಿದ್ದೀರಿ. ಯಾರೇ ಆಗಲಿ ಇಲ್ಲಿ ಅಮ್ಮನ ಅವರೇ ಅಂತ ಬೇಡಿಕೊಂಡ್ರೆ ಅದು ಖಂಡಿತವಾಗ್ಲೂ ನಡೀತದೆ. ಬಂದು ಹೋಗ್ರಿ, ಇಲ್ಲಿಗೆ ಬಂದು ಎಲ್ಲ ಒಂದು ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ. ನಾವು ಬೆಂಗಳೂರಿಂದ ಎಲ್ಲ ಒಂದು ತಿಳ್ಕೊಂಡು ಇಲ್ಲಿಗೆ ಬಂದಿದ್ದೀರಿ. ನಮ್ಗೆ ಹುಡುಗಿ ಬೇಕಾಗಿತ್ತು, ಅದಕ್ಕೋಸ್ಕರ ನಾವು ಬಂದಿದ್ದೀರಿ. ನಮ್ಮ ತಮ್ಮನಿಗೋಸ್ಕರ ಮೂವತ್ತು ವರ್ಷ ಆಗಿದೆ. ಆದರೆ ಇವತ್ತು ನಾವಿಲ್ಲಿ ಕಂಕಣ ಕಟ್ಟಿದ್ದೀರಿ. ನಮ್ಮ ತಿಳ್ದಂಗೆ ಹೇಳ್ದಂಗೆ ನಾವು ಪ್ರಯತ್ನ ಪಟ್ಟಿದ್ದೀರಿ, ಆಗಿದೆ, ಮುಕ್ಕಾಲು ಪರ್ಸೆಂಟ್ ಆಗಿದೆ. ನೀವು ಬಂದು ಬೆಂಗಳೂರವರೆಲ್ಲ, ಕನ್ನಡದವರು ಯಾರೇ ಆಗಲಿ, ಬೆಂಗಳೂರು, ತಮಿಳ್, ತೆಲುಗು.
తెలుగు చెప్పదు.
என் பேர் செல்வி. இந்த குடியாத்தம் இதுலேருந்து வந்திருக்கிறேன் நான். எங்கள் பேரனுக்கு கல்யாணம் பண்ணணுன்னு பெராத்தின்னு போயிருந்தேன் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்ன. எல்லாம் முடிஞ்சிச்சு. ரெண் மூணாவது வருஷம் இந்த வந்து அம்மாவை பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்குறோம். நல்ல சக்தி இருக்குது அம்மா கையில். வந்து பாருங்கோ. யார்.
మేము ఆంధ్ర ఇంకా వచ్చినాము. ఈ దేవుని ಬಗ್ಗೆ చెప్పి అంతా బోలే మంచిదైతుంది, నెంచుకుండిందంతా అయితుంది అనేసి మేము రెండేళ్ళు ఇంకా వస్తుంది. మేము నెంచుకునిందంతా అయింది. దానికి మేము వస్తుంది, మేము ఇద్దరు చెప్తుంది, అంత ఊర్లో ఇంకా వస్తూ ఉండరు. మేము నెలుచుకునిందంతా అవుతుంది. అందరూ రాండా, మీకు తెలిసిన వాళ్ళు చెప్పండి, మీ కోరికలంతా నెరవేరుతుంది. రాండి అందరూ.
తమిళనాడు
విజయవాడ ఇంకా వస్తా ఉన్నాం మేము.
తమిళనాడు.
తమిళనాడు ఇంకా వస్తూ ఉన్నారు, ఇటు బెంగళూరులో ఇంకా వచ్చినారు, సుత్తుపట్టు పల్లి ఇంకా అందరూ వస్తూ ఉన్నారు. తమిళనాడు, చెన్నై, మాకు తెలిసిండే ఫ్రెండ్స్లు చాలా జనాలు వచ్చినారు. మేము నెంచుకునేది అంతా అవుతా ఉంది. అదే తర మీరు రాండా, మీకు తెలిసిండే వాళ్ళు రాండా, అందరికీ చెప్పండి.
வரமளித்து உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே, கரம் குவித்து வேண்டுகின்றோம், காத்திடுவாய் கருமாரி, காத்திடுவாய் கருமாரி.
மாரியம்மா எங்கள் மாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சமென கொண்டு, நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதில் உன் பதமே தஞ்சமென கொண்டு, கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று, கோரும் வரம் யாவும் தந்திடுவாய் என்று கூறுதம்மா அன்பர் திரு கூட்டம் எல்லாம் இங்கு, கூறுதம்மா அன்பர் திரு கூட்டம் எல்லாம் இங்கு. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா. திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம். திருச்சாம்பல் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம், தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம். வருவார்த்தம் வாழ்வில் எல்லா வளமும் பெருகுதாம், வருவார்த்தம் வாழ்வில் எல்லா வளமும் பெருகுதாம். வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதாம், உன்னை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் இன்பம் தருவதாம். மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, மாரியம்மா எங்கள் மாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா, உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. தாயே கருமாரி எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி. ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே. ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே. கடை கண்ணாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய். கடை கண்ணாலே பார்த்தருள்வாய், காலமெல்லாம் காத்தருள்வாய். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி. அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அன்னை உந்தன் சன்னதியில் அனைவரும் ஒன்றாய் கூடிடுவோம். அம்மா.